ஹாய், வணக்கம் மக்களே. நான் புட்டபர்த்தியில் இருக்கிறேன்ல, சத்யசாய் பாபா ட்ரஸ்ட், அந்த ஊரில் இருக்கிறேன், ஆந்திர பிரதேஷ். இங்கே ஒரு நான் வந்த புதுசில் வந்தேன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நான் இருந்த ஃபஸ்ட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு 10 மந்த் இருந்தேன். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு பாட்டி இருப்பாங்க தனிமையாக, யாருமே இல்லை. அவங்க கல்யாணம் பண்ணிக்கல, அவங்களுக்கு யாருமே இல்லை. அவங்க அக்கா பையனும் யாரோ ஒருத்தர் மட்டும் லண்டன்லேயே அங்கேயே இருக்காங்கன்னு சொன்னாங்க. அவங்க கூட அவளுக்காக அமௌண்ட் ஏதோ அனுப்பிச்சி விட மாட்டாங்க. எப்பாவது ஒரு டைம் ஃபோன் பண்ணி பேசிட்டு கொஞ்சம் அமௌண்ட் ஏதோ போடுவாங்க போல இருக்குது. போட்டாங்களா போடலையா அது கூட எனக்கு தெரியல. எப்பாவது ஒரு டைம் பேசுவாங்க அப்படின்னு மட்டும் ஒரு நம்பர் யாரோ ஃபோன் வாங்கி ஒரு நம்பர் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அந்த வீட்டு வாடகை வந்து ஒரு 1500 ரூவா ஒரே ரூம்பு இருந்துச்சு. அது ஒருத்தர் ஒரு ஜென்ஸ் வந்து ஹைதராபாத் ஜென்ஸ் அவங்க கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மிஷினு தைப்பாங்க. லாஸ்ட் வரைக்கும் கூட ப்ளவுஸு பாவாடை இதெல்லாம் தைச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சதுனால நான் வந்து ரேஷன் அரிசி தான் சில பேர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் வந்து பொன்னி அரிசி வாங்கி கொண்டு கொடுப்பேன். எண்ணெய், அவங்களுக்கு மளிகை ஜாமான் எல்லாமே நான் வாங்கி கொண்டு கொடுத்துக்கிட்டு இருப்பேன். அப்பப்போ மந்த்லி மந்த்லி கொண்டு கொடுப்பேன். அது இல்லாமல் ஃப்ரூட்ஸ் வாங்கி கொண்டு போய் அப்பப்போ கொடுப்பேன். மிச்சரு அவங்க என்னென்ன விரும்புகிறாங்களோ அதெல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். அவங்க ஒரு நாள் வந்து சொன்னாங்க, அம்மா இப்போ வந்து நீங்கள் இருக்கிறீங்க, கொண்டாந்து கொடுக்குறீங்க, நீங்கள் இந்த ஊர் இல்லை சென்னை, அவங்களும் சென்னை தான், யாரும் இல்லாதனால புட்டபர்த்திக்கு வந்துட்டாங்க. சென்னை போயிடுவீங்க பொண்ணு வீட்டுக்கு, அப்போ எனக்கு யார் வாங்கி கொடுப்பா, இதில் நான் ஆசை வச்சு நான் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டேன்னு வச்சுக்க எனக்கு அந்த டயத்தில் வந்து எனக்கு அந்த ஞாபகம் வரும், அந்த 4 மணி ஆயிடுச்சுன்னா இது சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும் அப்படின்னாங்க. அந்த மிஷின் தைக்கிறப்ப அந்த மிஷின் டேபிள் மேலே வச்சுட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வாயில் எடுத்து போட்டுட்டே தைச்சிட்ருப்பாங்க. அப்போ சொன்னேன், கண்டிப்பாக அப்படி நீங்கள் நினைக்க வேண்டாம், கண்டிப்பாக கடவுள் எந்த ஒரு இதுலேயும் உங்களை உதவி பண்ணுவார் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை, இந்த நாய் கடிச்சிருச்சு. நாய் கடித்தப்ப ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. அப்போ வந்து நான் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டெய்லி ஆட்டோ வச்சு கூட்டிகிட்டு போவேன். கூட்டிகிட்டு போய் ஊசி இதெல்லாம் போட்டு டெய்லி போடணும். அதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, கோவிச்சுக்குவாங்க. நான் யார்ட்டா தெரிஞ்சவங்க யாராவது வந்தாங்கன்னா பேசுவாங்க என்கிட்ட, நான் நின்று பேசிக்கிட்டு இருப்பேன். இது என்ன இப்படி என்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகிறேன்னு சொல்லி போட்டு இங்கே வந்து நிற்க வச்சுட்டு அது பாட்டில் பேசிக்கிட்டு இருக்குது அப்படின்னு கொஞ்சம் திட்டுவாங்க. என்னால் முடியல ஆச்சா போச்சான்னு திட்டும். நான் அதெல்லாம் இது பொருட்டாக எடுத்துக்க மாட்டேன், வயசானவங்க பேசுகிறாங்கன்ட்டு. ஆனால் அதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நாள்லேயே உடம்பு சரியில்லாம போய் அனாதை ஆசிரமம் இங்கே இருக்குது, அங்கே கொண்டு சேர்த்து விட்டாங்க பார்க்க முடியாமல். அப்புறம் அவங்க பார்த்துட்டு ஒரு 1 மந்த்லேயே இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஆனால் இறந்த அன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஒருத்தரும் இல்லை, யாருமே அந்த குழி இருக்கிற இடத்துக்கு போக முடியல, லாஸ்ட்டு மினிட்டில் நீங்களாவது போங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அன்றைக்கி போக முடியாத ஒரு சூழ்நிலை. நான் அவங்களுக்கு சொன்ன விவரத்தை, இந்த மாதிரி நான் போகக்கூடாது அப்படின்ட்டு. இருந்தாலும் அந்த குடுப்பனை எனக்கு கிடைக்காம போயிடுச்சு. அவங்கள லாஸ்ட் மினிட்டில் பார்க்கறக்கு அந்த குடுப்பனை எனக்கு கிடைக்கல. இன்றைக்கும் நான் நினச்சி வருந்திக்கிட்டு இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.